மிஸ் வணக்கம் மாஸ்டர்ஸ். இப்போ பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி சிவப்பிரகாசத்தில் அடுத்து நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பாடல் வந்து ஐம்பத்தி அஞ்சு. ஆன்மா அறிகின்ற பொருள் எல்லாம் அசத்து ஆகும். இப்போ ஆன்மா அறிகின்ற பொருள் எல்லாமே அசத்து ஆகும், நிலையற்றது. அசத்துனா நிலையற்றது ஆகும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதற்கான அந்த பாடல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அறிவினால் அறிந்த யாவும் அசத்து ஆதல் அரிதி என்றும், அறிவினால் அறியொணாதேல் ஆவதொன்று இன்மை தொன்மை, அறிவுதான் ஒன்றை முந்தி அது அது ஆக காணும், அறிவுகான் அசத்து மற்ற அது அறிவினுக்கு அறியொண்ணாதே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு என்ன பொருள் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து உயிர் அறிவினால் அறியப்படக்கூடிய உலகத்து பொருட்கள் எல்லாம் அசத்து பொருட்கள் என்று அறிவாயாக. அப்போ உயிர் அறிவினால் அறியக்கூடிய இந்த உலகத்து பொருட்கள் எல்லாமே அசத்து பொருட்கள் அல்லது நிலையற்றது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அசத்துன்னா நிலையற்றது. எனவே இறைவன் என்பவன் உயிரின் அறிவினால் அறியப்படாதவன் என்பதாயிற்று. அதனால் இறைவன் அப்படிங்கிறவன் உயிரினுடைய அறிவால் அறியப்படாதவன் என்பதாயிற்று. ஏன்? உயிரினுடைய அறிவு அப்படிங்கிறது அசத்து. உயிர் அதாவது உயிரினுடைய அறிவினால் அறியக்கூடிய இந்த உலகப் பொருட்கள் எல்லாமே அசத்து பொருளாக இருக்கிறதுனால அந்த இறைவன் என்பவன் உயிரினுடைய அறிவினால் அறியப்படாதவன் அப்படின்னு இதை வந்து சொல்கிறாங்க. அவ்வாறாயின் இறைவன் ஒரு காலத்தும் உயிரால் அறியப்படாதவன் என்று கொண்டால் இறைவனால் உயிருக்கு ஆவது ஒரு பயனும் இல்லை எனப்படும். அப்போ ஒரு காலம் அந்த உயிரினுடைய அறிவினால் இறைவனை அறிய முடியாது அப்படின்னா, அப்போ அந்த இறைவனால் உயிருக்கு ஆவது ஒரு பயனும் இல்லையே அப்படின்னு கேட்காங்க. அப்படியானால் உயிரின் அறிவால் அறியப்படுவது எது என்னின் பொறி புலன்களோடு கூடி ஒவ்வொன்றாய் பற்றி சுட்டி அறியும் அறிவே உயிரின் அறிவு. அப்போ உயிரினுடைய அறிவு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த சுட்டி அறியும் அறிவு, அந்த சிற்றறிவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது எப்படி எதுக்கு வருது? இந்த உயிரினுடைய அறிவால் அறியப்படுவது எது அப்படின்னா, இந்த ஐம்பொறி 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 இந்த புலன்களோடு கூடி ஒவ்வொன்றாய் அதை பற்றி ஐம்பொறிகளை பற்றி நின்று இந்த புலன்களின் வழியாக அதை அறியக்கூடிய இந்த உலகத்து பொருட்கள் இல்லையா, அது வந்து சுட்டி அறியும் அறிவு அல்லது உயிரின் அறிவு. அதனாற்றான் உயிரால் அறியப்படும் பொருட்கள் நிலையற்றன எனப்பட்டன. அதனால் தான் இந்த உயிரால் அறியப்படிய பொருட்களும் நிலையற்றன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இந்த தனு இந்த உலகமே வந்து அசத்து தான் இல்லையா? ஜ ஜடப்பொருள் தான், அறிவில்லாத பொருள் தான், நிலையற்ற பொருள் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ இந்த தனு கரண புவன போகம் இந்த நாலுமே நிலையற்றது தான், அசத்து தான். அப்போ அதில் அதனால் பெறக்கூடிய அந்த அறிவும் என்னது? அந்த அறிவும் வந்து உங்களுக்கு அசத்து அப்படின்னு தானே நம்ம சொல்ல முடியும். அப்போ அந்த அறிவை கொண்டு, அந்த சுட்டி அறியும் அறிவை கொண்டு இறைவனை அறிய முடியாது உயிரால் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலைத்த பொருளாகிய அந்த இறைவன் உயிரின் அறிவாலே அறியப்படாதவன் என்று அறிக. அப்போ நிலைத்த பொருளாகிய இறைவன், அதாவது சத்தாகிய இறைவன், அவனை உயிரின் அறிவால அறியப்படாதவன் அவன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலைத்த பொருளாகிய இறைவன் உயிரின் அறிவாலே அறியப்படாதவன். அப்போ அவன் என்றும் அவள் என்றும் அது என்றும் சுட்டி அறியப்படும் பொருட்கள் எல்லாம் தோன்றி நின்று அழியும் இயல்புடையன. இப்போ இந்த உலகம்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம என்ன, ஒன்று பொருளாக இருக்கும், அல்லது ஆணே ஆணாக இருக்கும், அல்லது பெண்ணாக இருக்கும், இந்த மாதிரி தானே இருக்குது. ஆண் ஆண்பால் பெண்பால், அப்புறம் வந்து அந்த பொருட்கள் எல்லாம் சேர்ந்தது தான் இந்த உலகம். அவன் அவள் அது இந்த மூணு சேர்ந்தது தான் உலகம். அப்போ இந்த அவனென்றும் அவளென்றும் அது என்றும் சுட்டி அறியப்படும் பொருட்கள் எல்லாம் தோன்றி நின்று அழியும் இயல்புடையன. சைவ சித்தாந்த மெய்ப்பொருள் நூல்களிலெல்லாம் தலை சிறந்து விளங்குகின்ற அந்த சிவஞான போதம் இக்கருத்தை வலியுறுத்தியே தொடங்குகின்றது. இங்கே சுட்டி அறிவது உயிரின் அறிவு. அப்போ உயிரினுடைய அறிவு அப்படிங்கிறது சுட்டி அறிவது. அப்போ சுட்டி அறியப்படுவன அவயவ பகுப்பு உடையனவாய் பொறிகளால் அறியப்படுவனவாய் உள்ள உலகத்து பொருட்கள். அப்போ இந்த சுட்டி அறியப்படக்கூடிய இந்த உலகத்து பொருட்களை தான் அவங்க சுட்டி அறிவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவை வந்து உயர்தனியாக இருந்தால் அவனென்றும் அவளென்றும், அக்ரணியாக இருந்தால் அது என்றும் அது சுட்டப்படுவன. இப்படி சுட்டப்பட்ட பொருட்கள் எல்லாம் நிலையற்றன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாயா காரியமாகிய தனுகரண புவன போகம் இதுவுமே எல்லாமே அசத்து தான். அப்போ இந்த உலகத்தில் வந்து இந்த உயிர் அறியக்கூடிய இந்த அறிவினால் அறியக்கூடிய இந்த உலகத்து பொருட்கள் எல்லாமே அசத்து தான். ஓகேங்களா? அதை தான் வந்து சொல்கிறாங்க. அது அவன் அவள் அது எதுவாகவும் இருக்கலாம். ஸோ அசத்து என்ற சொல் சைவ சித்தாந்தத்தில் நீர்மேல் எழுத்தும் நிகழ்கனவும் பேய்த்தேரும் போல நிலைத்திருப்பது போல தோன்றி நிலையாது அழிந்து போனவற்றை அது குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அசத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அது வந்து என்ன சொல்கிறாங்க, நீர்மேல் எழுத்தும் நிகழ்கனவும் பேய்த்தேரும் போல நிலைத்திருப்பது போல தோன்றி, அது தோன்றும் போது இருக்கும், அப்புறம் அழியும் போது அது வந்து இல்லாத இல்லாத நிலைக்கு போகும். ஆனால் காரண நிலைகளில் போய் அது ஒடுங்கும். அதுவும் நமக்கு வந்து தெரியணும். அப்போ இல்லாத பொருளை அது குறிக்காது. இப்போ அசத்து அப்படின்னா அது நிலை இல்லாது அப்படின்னா இல்லைன்ற பொருள்னு அர்த்தம் இல்லை. உலகத்து பொருட்கள் யாவும் காரண வடிவில் இருக்கும்போது வெளிப்பட்டு தோன்றாது, காரிய வடிவில் வரும்போது அவை சுட்டி அறியப்படுவனவாய் வெளிப்பட்டு தோன்றும். அவை அழியும் போது இல்லாமல் போகாமல் மீண்டும் தத்தம் காரணத்துள் ஒடுங்கும். அப்ப சைவ சித்தாந்தத்தில் முப்பொருட்களும், அதாவது பதி பசு பாசம் என்ற மூன்றும் என்றும் நிலைபேறு உடையவை.
எனவே இங்கு அசத்து என்று குறித்தது பருப்பொருளாக விளங்குகின்ற உலகத்தையே. அப்போ இங்கே வந்து அசத்து அப்படின்னு சொல்கிறது எதை சொல்கிறாங்க? இந்த உலகத்தை சொல்கிறாங்க. அப்போ அவங்க வந்து அசத்து என்று குறித்தது பருப்பொருளாக விளங்குகின்ற உலகத்தையே என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உயிரறிவால் காணும் தகைமையன் அல்லன் இறைவன் என்பதனை சிவஞான சித்தியார் சுபக்கத்தில் இங்கே வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ உயிர் அறிவால், அந்த சுட்டி அறிவால் அல்லது இந்த பாச அறிவால் இறைவனை வந்து நாம் அறிய முடியாது அப்படிங்கிறத அந்த சிவஞான சித்தியார் சுபக்கத்தில் அப்படி அந்த இதுலேயும் அவங்க வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த ப அங்கேயும் வந்து இதை வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ள பாடல் சிவஞான சித்தியார் சுபக்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்நியம் இலாமையானும் அறிவினுள் நிற்றலானும் உன்னிய எல்லாம் உள்நின்று உணர்த்துவன் ஆதலானும் என்னது யானென்று ஓதும் இருஞ்செருக்கு அறுத்தலானும் தன்னறிவு அதனால் காணும் தகைமையின் அல்லன் ஈசன். அப்போ உயிரினுடைய அறிவால் அந்த ஈசனை நம்மால் அறிய முடியாது. அந்த பாச ஞானத்தால், பாச அறிவால், சுட்டி அறிவால், அந்த அந்த சிட்டி சிற்று அறிவால் இறைவனை அறிய முடியாது. அதே மாதிரி திருவாசகத்தினுடைய திருச்சதகத்திலும் மாணிக்க வாசக பெருமான் அனைத்து உலகும் ஆய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா எனைத்து எனைத்தது எம் எப்புறத்தது எந்தை பாதம் எய்தவே அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சொல்கிறதையும் இங்கே நினைவு கூறத்தக்கதாக இங்கே வந்து சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ வந்து இந்த ஐம்பு நமக்கு வந்து ஐ ஐம்புலன்கள் வாயிலாக வ நம்ம அறியக்கூடிய அறிவு தானே சுட்டி அறிவுங்கிறது. அதனால் இந்த இதை க சொல்லியிருக்காங்க. அப்போ உயிர் அறிவால் அறியப்படாத பொருளாயின் இறைவன் என்பவனால் உயிருக்கு ஒரு பயனும் இல்லையோ. அப்போ உயிரறிவால் நம்ம வந்து இறைவனை வந்து அறிய முடியாத ஒரு பொருளாக அவன் இருக்கான் அப்படின்னா உயிருக்கு அதனால் எந்த பயனும் இல்லையோ அப்படின்னா எனின் அப்படி கேட்டால் அவ்வாறன்று இறைவனை அறிய முடியாத தன்மை அந்த உயிர் சிற்றறிவுடையது என்பதனால் வந்தது. அந்த உயிர் சிற்றறிவுடையதாக இருக்கிறனால அதனால் அறிய முடியாதுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ உயிர் கருவிகளின் துணை கொண்டு சுட்டி அறியும் அந்த சிற்றறிவு உடையது. ஆனால் இறைவனை அறியும் ஞானம் என்பது சுட்டறிவும் சிற்றறிவும் கடந்து நிற்பது. அப்போது அந்த இறைவனை வந்து அறியணும் அப்படின்னா நம்ம இந்த உலக அறிவோ நம்ம படிப்போ பதவியோ புகழோ அல்லது நம்ம ஒரு மனுஷன் அவனை பற்றி அறிகிறதோ அவளை பற்றி அறிகிறதோ பொருளாகிய அது பற்றி அறியதோ அந்த ஞானத்தை கொண்டு இறைவனை நாம் வந்து உணர முடியாது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? அல்லது உயிர் தன்னை பற்றி அறிஞ்சாலும் அது அந்த ப பசுஞானத்தாலோ அல்லது பாசஞானத்தாலோ நமக்கு வந்து இந்த பதி பதியாகி இறைவனை அறிய முடியாது. அந்த பதிஞானத்தால் மட்டும்தான் இறைவனை நாம் வந்து உணர முடியும் அல்லது அறிய முடியும். அப்போ இது என்ன சொல்கிறாங்க? இறைவனை இறைவனை அறியும் அந்த ஞானம் என்பது சுட்டறிவும் சிற்றறிவும் கடந்து நிற்பது. பாச ஞானத்தாலும் பசு ஞானத்தாலும் பார்ப்பரிய பரம்பரன் என்று இறைவனை அருள் நூல்கள் கூறும். அப்போ பாச ஞானத்தாலும் பசு ஞானத்தாலும், அப்போ பாச அறிவு பசு அறிவு அல்லது பாசஞானம் பசுஞானம் எல்லாம் ஒன்று தான். பாசஞானத்தாலும் பசுஞானத்தாலும் பார்ப்பு அரிய பார்ப்பரிய பரம்பரன், இதனால் அறிய முடியாத அந்த பரம்பரன் அந்த இறைவன் அப்படின்னு அருள் நூல்கள் கூறு கூறுகிறதாக இங்கே வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஆன்மா வந்து தன்னறிவாகிய அந்த பசுஞானத்தால் அந்த இறைவனை அறிய முடியாது. இறைவன் ஆன்மாவிற்கு தன்னை அறிவிக்க அதனால் பதிஞானம் ஏற்பட்டு இறைவனை ஆன்மா அறியும். அப்போ அப்போ வந்து ஒரு நாளும் இந்த இறைவனை வந்து ஆன்மாவால் அறிய முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆன்மா வந்து தன்னுடைய அறிவாகிய இந்த பசுஞானத்தாலோ பாசஞானத்தாலோ இறைவனை அறிய முடியாது. அதனால் இறைவன் அந்த ஆன்மாவுக்கு தன்னை அறிவிக்க அதனால் பதிஞானம் அதுக்கு ஏற்படுது. அந்த பதிஞானம் ஏற்பட்டு அந்த இறைவனை ஆன்மா அறியும். அப் பதிஞானத்தையும் கொடுக்குறாரு. முதல்ல வந்து நமக்கு தெரியும் இல்லையா, பாச ஞானம் அப்படின்னா அந்த பாச ப பொருட்களை கொண்டு பாச கருவிகளை கொண்டு பாச பொருட்களை அறிவது, இந்த உலக பொருட்களை அறிவது, அதுதான் பாச ஞானம். பசு ஞானம் அப்படின்னு வந்து சொல்லும்போது அதுக்குள்ளே அந்த அந்த வியாபக உணர்வு அதுக்கு வருது இல்லையா, அது அதுக்கு அப்புறம் தான் அதுக்கு வந்து அந்த பதிஞானம் கிடைக்குது. ஓகே, அப்போ இந்த பாசஞானத்தாலோ பசுஞானத்தாலோ இறைவனை அறிய முடியாது. அதனால் இறைவன் என்ன செய்தாரு, இந்த ஆன்மாவுக்கு பதிஞானத்தை அவர் வந்து ஏற்படுத்துகிறாரு. அப்போ இந்த உயிர்கள் அந்த பதிஞானத்தை கொண்டு இறைவன் இறைவனை வந்து இந்த ஆன்மா வந்து அறியக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதைத்தான் அவனருளால் அவன்தாள் வணங்கி என்பது ஆன்றோர் வாக்கு அப்படின்னு சொல்லி இங்கே முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதில் வந்து ஆன்மா வந்து அறிகின்ற பொருள் எல்லாமே அசத்து ஆகும். அப்போ அந்த உலகத்தில் நம்ம அறியக்கூடிய பொருட்கள், நம்ம படிப்பாகட்டும் பதவியாகட்டும் அல்லது எந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம அறிஞ்சாலும் இந்த ஒரு ச அறியக்கூடிய அறிவு எல்லாமே நிலையற்றது, அழிந்து போகக்கூடியது. ஆனால் அந்த இறைவனை பற்றி அந்த அறிவு அதுதானே நிலையானது. ஆனால் அந்த அறிவை இந்த உலக அறிவை வச்சு இறைவனை நம்ம அறிய முடியுமா? முடியாது. அதனால் அவன் என்ன செய்தான், ஓகே பசு அறிவு உனக்கு வந்துட்டா, பாச அறிவு வந்துட்டா, சரி அடுத்து நான் உனக்கு பதிஞானத்தை நான் அறிவை நான் உனக்கு உண்டாக்குதேன்னு சொல்லி நமக்கு பதிஞானத்தை அவன் வந்து உண்டாக்கி அதன் மூலம் இந்த உயிர்கள் இறைவனை வந்து அறியக்கூடியதாக அவன் வந்து செய்கிறான். அப்போ அவன அவனருளால் தான் அதுவும் நடக்கும் இல்லையா, பதிஞானத்தால் மட்டும்தான். அதாவது நேரே காண இயலாத அந்த இறைவனை பதிஞானத்தால் மட்டும்தான் நாம் வந்து உணர முடியும், தெரிந்து கொள்ள முடியும், அறிய முடியும் அப்படின்னு அதை வந்து சொல்கிறாங்க. அந்த பதிஞானம் அதுதான் அந்த திருவருள். அப்போ அவனருளால் அவன்தாள் வணங்கி என்பது ஆன்றோர் வாக்காக இங்கே சொல்லப்படுது. Okay masters, thank you masters.